தாய், மகன், பேரன் அப்படின்னு ஒரு மூவரையும் ஒரு வீட்டுக்குள்ளே கொலை செஞ்சு எரித்து கொடூரமாக கொன்றிருக்காங்க.
ஒரு பக்கம் அது பார்க்க போனால் தாயோடைய பாசத்தினால பண்ண ஒரு கொலை தான் அது சொல்லுவோம். ஊர் மக்கள்லாம் தொடர்ந்து சங்கர் ஆனந்தோட தாயாரும் சுகந்த்குமாரும் ஒரு தகாத உறவில் இருக்கிறதா ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாங்க என்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சங்கர் ஆனந்துக்கும் தெரிஞ்சிருக்கு. ஒரு மகனாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயங்களை ஊர் மக்கள் பேசினாரோ கோவம் வரும் இல்லையா? அந்த மாதிரி இதில் வந்து அவங்க அம்மாட்ட பார்த்தீங்கன்னா அவங்க மன உளைச்சல் பட்டு பெற்ற குழந்தைங்களே நம்ம மேலே அந்த மாதிரி சந்தேகத்தை பற்றி பேசிட்டாங்களே செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ரயில் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நம் ஊர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம அம்மா மேலே சந்தேகப்பட்டு இந்த மாதிரி விஷயத்தை நம்ம கேட்டுட்டுமே அதை யோசிக்கும் போது என்னன்னா, யாரால இறந்தாங்க?
சுகந்த்
சுகந்த்குமார்னால தான் இறந்தாங்க. சுகந்த்குமார் சும்மா விடக்கூடாது, நம்ம இறந்த நம்ம அம்மா வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக சுகந்த்குமாரை பழி வாங்கி நம்ம மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்றக்காக வீட்டில் இருந்த நகைகள் பணங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ராபரி சீன் மாதிரி ஆக்கிட்டான்.
பழி வாங்கிடணும், ஒரு கொள்ளை அடிக்கும் போது தடுத்திருக்காங்க, அப்போ கொ ஒரு சீன் கிரியேட் பண்ண.
தடுத்த அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வராதுன்ற மைண்ட் செட்டில் ஒரு மண்ணெண்ணெய் ஆசிட் மண்ணெல்லாம் வாங்கி ஊற்றி அவங்க மூன்று பேரையும் கொலை செஞ்சதுக்கப்புறம் எரிச்சிட்டு
தொடர்ந்து படுகொலைகள், கொலை சம்பவங்கள், நிறைய செய்திகள் செய்தித்தாளில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ அது போன்ற செய்திகளை வந்து இப்போ போலீஸ் வந்து ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நான் வந்து பாடம் எடுக்கிறேன் அப்படின்னு கமிஷனர் சொல்கிறாரு. அது மாதிரி பல ஸ்டேட்மெண்ட் போலீஸ் வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தடுக்க முடியாது இல்லையா?
எல்லாத்துக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது அவங்களுடைய சொந்த மனசை சார்ந்ததில்லை. ஒருத்தர் வந்து என்ன யோசிக்கிறான்னு யாருக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னு தெரியாது, நான் என்ன யோசிக்கணும்னு தெரியாது, மக்கள் என்ன யோசிக்கிறாங்க யாருக்கும் தெரியாது.
ஆ aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரம்ம பாலசுப்ரமணியம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
தமிழகத்தை உலுக்கின ஒரு சில சம்பவங்களில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கு வரலாற்றில். தாய், மகன், பேரன் அப்படின்னு ஒரு மூவரையும் ஒரு வீட்டுக்குள்ளே கொலை செஞ்சு எரித்து கொடூரமாக கொன்றிருக்காங்க. அதற்கான பின்னணியை அந்த போலீஸ் கண்டுபிடித்து பல செய்திகள் வந்திருக்கு. இருந்தாலும் இப்படி ஒரு கொலையா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே ஒரு திகைப்புல ஆச்சிருக்கு, பயத்தையும் ஒரு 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 அச்சத்தையும் ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வழக்கை பார்க்கும்பொழுது பல தடயங்களை போலீஸ் தேடிக்கிட்டு இருந்தாங்க. இறுதியாக குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க, வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா முதல்ல இருந்து ஆரம்பித்தது, முடிவில் நடந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பக்கம் அது பார்க்க போனால் தாயோடைய பாசத்தினால பண்ண ஒரு கொலை தான் அது சொல்லுவோம். ஏன்னா சங்கர் ஆனந்த் அப்படின்றவர் வந்து அவங்க அண்ணன் கூட ஹரின்னு ஒருத்தர், அவங்க தாயார் பேர் லக்ஷ்மி. அவங்களுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சக்கர ஆலையில் ஒரு கம்பவுண்டராக இருக்கார். உடல்நலை குறைவால் இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா உங்கள் தாயார் மட்டும் தான் இருக்காங்க. அதே பகுதியை சேர்ந்த சுகந்த்குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து அவங்க வீடு பக்கத்தில் வசிட்டு வர்றாரு. இவங்க ரெகுலராக ஊருக்கு போயிட்டு வரும்போது அவங்க அண்ணன் வந்து சென்னையில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு தங்கி.
ம்
ஊரில் இவங்க வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க இல்லையா, வந்துட்டு போகிற டைமில் ஊர் மக்கள்லாம் தொடர்ந்து இந்த சங்கர் ஆனந்தோட தாயாரும் இந்த சுகந்த்குமாரும் ஒரு தகாத உறவில் இருக்கிறதா ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாங்க என்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு ஹரிக்கும் சங்கர் ஆனந்துக்கும் தெரிஞ்சிருக்கு.
இதை வந்து அவங்க தாயார்கிட்ட கேட்குறாங்க, ஊர் எந்த மாதிரி பேசுது, நீ பண்ணுறது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மகனாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயங்களை ஊர் மக்கள் பேசினாரோ கோபம் வரும் இல்லையா? அந்த மாதிரி இதில் வந்து அவங்க அம்மாட்ட கேட்டோன்னே அவங்க மன உளைச்சல் பட்டு நம்ம பெற்ற குழந்தைங்களே நம்ம மேலே அந்த மாதிரி சந்தேகத்தில் வந்து பேசிட்டாங்களே செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ரயில் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது இன்னும் விரக்தி ஆயிடுறாப்புல சங்கர் ஆனந்த். என்ன பண்ணுறாப்புல, நம் ஊர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம அம்மா மேலே சந்தேகப்பட்டு இந்த மாதிரி விஷயத்த நம்ம கேட்டுட்டுமே, ஒரு தப்பான வழியை நம்ம விஷயத்தை வந்து அம்மாட்ட கேட்டு நம்மளால தானே அம்மா இறந்து போனாங்க அப்படின்ற ஒரு ஊண்டிங்கில் சங்கர் ஆனந்த் அப்படியே இருந்துகிட்டே இருக்காப்புல. அதில் யோசிக்கும் போது என்னன்னா, யாரால இறந்தாங்க?
சுகந்தகுமார்
சுகந்த்குமார்னால தான் இறந்தாங்க. அப்போ சுகந்த்குமார் சும்மா விடாது, நம்ம இறந்த நம்ம அம்மா வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த தற்கொலை பண்ணிட்ட வழியை வந்து சங்கர் ஆனந்த் ஏற்றுக்க முடியல. அதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக சுகந்த்குமாரை
பழி வாங்கிடணும்.
பழி வாங்கி அவங்க அம்மாவுடைய அந்த மரணத்துக்கு காரணமாக தான் பண்ணி ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காப்புல. அப்போ அந்த சமயத்தில் சுகந்த்குமார் ஆக்சுவலாக பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனி வேலை செய்கிறாரு. ஒரு பதினஞ்சு நாள் பெங்களூர் போகிறதும் பதினஞ்சு நாள் கடலூரில் இருக்கிறதும் அந்த மாதிரி மாறி மாறி வர்றாரு. இந்த இன் பிட்வீன் கேப்பில் இந்த சங்கரானந்த் அப்புறம் சுகந்த்குமார் எப்போ வரும்னு சொல்லி கேட்க, சுகந்த் சு இந்த சுகந்த்குமாருக்கு வந்து ஒரு மகன் இருக்காப்புல, இஷான்னு சொல்லி பத்து வயசு.
மனைவி அவங்கெல்லாம்
ஏற்கனவே சுகந்த்குமாருக்கு இரண்டு முறை, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு மனைவி கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆகுது, ரெண்டாவது மனைவி அவங்களும் ஒரு ஐடி எம்ப்ளாயி, அவங்களுக்கு அவங்களும் செகண்ட் மேரேஜ் சுகந்த்குமாரை பண்ணுறாங்க. ஏற்கனவே அந்த பெண்ணுக்கு வந்து திருமணமாகி ஒரு மகன் இருக்காங்க. சுகந்த்குமார் மூலியமாக அந்த அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்தது தான் அந்த இஷாந்த். இவங்களுக்குள்ள அதாவது சுகந்த்குமாருக்கும் அந்த அம்மாவுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம்
கல்யாணம் பண்ணும்போது இருந்த அந்த அந்யோன்யமோ இல்லை அந்த ஒரு மரியாதை பேச்சுக்களோ கல்யாணம் திருமணத்துக்கு அப்புறம் இல்லை தொடர்ந்து பிரச்சனைகளாக வரங்களா, அந்த அம்மாவும் வந்து என்ன பண்ணுற சுகந்த்குமாரை வந்து டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. டிவோர்ஸ் பண்ணோன்னே ஏற்கனவே என்கிட்ட ஒரு மகன் இருக்கான், இந்த குழந்தைய பார்த்துக்க முடியாது இருக்காங்க. அந்த இஷாந்தை வந்து சுகந்த்குமார் கூட்டிட்டு வந்து கடலூரில் அவங்க தாயார் இந்த கமலீஸ்வரின்னு சொல்லி அந்த அம்மா கூட தங்க வச்சுட்டு குழந்தைய பார்த்துக்க சொல்கிறாங்க அந்த இஷாந்த் பத்து வயசு.
ம்
அப்போ சங்கரானந்த் என்ன பண்ணுறாப்புல, அவங்க சுகந்த்குமார் எப்போ வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷாந்த் கிட்ட கேட்டதாகவும், இஷாந்த் வந்து கடுமையாக பேசி திட்டினதாகவும், அதாவது பத்து வயசு பையன் சங்கரானந்த் இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு உள்ள சங்கரானந்த அது அசிங்கமாக திட்டிட்டதாகவும், அந்த டைமில் வந்து இந்த சுக சுகந்த்குமாரோட தாயார் கமலீஸ்வரர் அந்த இடத்துல வந்து அவங்களும் அசிங்க அசிங்கமாக வசை பாடினதாக சங்கரானந்த உங்களுடைய அம்மாவுடைய கேரக்டர் தெரியாமல் போச்சு, நீ இப்படி பண்ணி அப்படி ஏதோ வசை பாடினதாகவும் இன்னும் சங்கரானந்த் அதில் கோபமாயிடுறார்.
கமலேஸ்வரி ஆ
கோபமானோடனே ஒரு நைட் டைமில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அந்த சமயத்தை சுகந்த்குமார் வீட்டில் இருக்கிறாங்கன்ற விஷயம் வந்து சங்கரானந்த் தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே சங்கரானந்த் என்ன பண்ணுறாப்புல, அவங்க ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸாக இருக்க நண்பர் ஷாகுல் அமீத் அவரை வந்து கூப்பிட்டுக்கிட்டு சுகந்த்குமார் வீட்டுக்கு போய் கவு தட்டுறாங்க. சுகந்த்குமார் கவு திறக்கிறாப்புல. திறந்த உடனே சுகந்த்குமாரை ஃபஸ்ட்டு சங்கரானந்த் வெட்டுறாரு. வெட்டினோடனே நிலை தடுமாறி கீழே விழுந்துறாரு. விழுந்தோடனே கமலீஸ்வரி வந்து தடுக்கிறாங்க.
சங்கரானந்தை வெட்டாதன்னு சொல்லி. அப்போது ஷாகுல் அமீது கமலீஸ்வரியை வெட்டிடுறாரு. ரெண்டு பேரும் வெட்டுப்பட்டுறாங்க, மாறி மாறி வெட்டுறாங்க. இது வந்து இஷாந்த் அந்த பத்து வயசு குழந்தை இருக்கு இல்லையா, அந்த பையன் வந்து ஐ விட்னஸ் ஆகிட்டான், விட்டா இவன் போய் வெளியே சொல்லிடுவான்னு அந்த குழந்தைய தலையணையை எடுத்து மூச்சை முட்டி இருக்கிறது மட்டும் இல்லாமல் கத்தி எடுத்து கழுத்துலையும் வெட்டினதாக வெட்டி முடிச்சதுக்கப்புறமா சரி இந்த பாடி எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, நம்ம மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்றக்காக வீட்டில் இருந்த நகைகள் பணங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ராபரி சீன் மாதிரி ஆக்கிட்டான்.
ஒரு கொள்ளையடிக்கும் போது தடுத்திருக்காங்க. அப்போ ஒரு சீன் கிரியேட் பண்ண.
தடுத்த அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வராதுன்ற மைண்ட் செட்டில் சங்கரானந்த் பண்ணிவிட்டு அவங்க கூட சாகுல் அமீதையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு மண்ணெண்ணெய் ஆசிட் மண்ணெல்லாம் வாங்கி ஊற்றி அவங்க மூன்று பேரையும் வந்து கொ கொலை செஞ்சதுக்கப்புறம் எரிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டுருக்காங்க. அப்புறமா தான் காவல்துறை வந்து ரொம்ப அவங்களுடைய ஒரு ஃபெரோஷியஸாக வந்து இந்த விஷயத்தை பார்த்துட்டு ரொம்ப இன்வெஸ்டிகேஷன், ரொம்ப டைட் ஷெடியூல் இன்வெஸ்டிகேஷன் யார் யாரெல்லாம் பண்ணாங்கன்னு விசாரணை வளையத்துக்குள்ளே அவங்க வீட்டுக்கு பால் போடுறவங்க, ஓட்டுநர், அப்புறம் அந்த காய்கறி விற்கிறவங்க இது எல்லாரையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. மீன்வைல் சுகந்த்குமாருடைய மனைவி, இரண்டாவது மனைவியான அந்த பெங்களூருக்கு அந்த லேடியும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஒரு காலையிலேருந்து அந்த அம்மா ஒரு சாயந்தரம் வரைக்கும் வச்சு விசாரிச்சிருப்பாங்க போல. அந்த அம்மா இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த மனைவி பிரிஞ்சதுனால ஒருவேளை அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்களோன்ற கோணத்துல விசாரிச்சிருக்காங்க. எல்லாம் விசாரிச்சு முடிச்சுட்டோன்னே அக்கம் பக்கத்தில் இருக்க அந்த வீடை சுற்றி இருக்க லேடிஸ் எல்லா வீட்லையும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது சங்கரானந்த் வீட்டு செவுத்துல ஒரு ரத்தக்கரை இருக்குது. அதை பார்த்தோம்னா அதுக்கப்புறமா தான் சங்கரானந்த் கிட்டேருந்து விசாரணையை அவங்கள்ட்ட தொடங்குறாங்க. பார்க்கும்போது சங்கரானந்துடைய விரல் ஒன்று வந்து வெட்டப்பட்டிருக்கு. அப்போ கூப்பிட்டு விசாரிச்சு என்னடா பண்ணீங்க ஏதுடானும் போது அப்புறமா சங்கரானந்த் அந்த ஸ்டோரிலாம் சொல்கிறாரு. எங்கள் அம்மாவை வந்து இந்த மாதிரி ஊரே தப்பாக பேசிச்சு, எங்கள் அம்மாவை நான் அதுக்கு எங்கள் அம்மா அது மனசு தாங்காமல் தற்கொலை பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து தற்கொலைக்கான காரணம் வந்து சுகந்த்குமார் தான். அதனால் சுகந்த்குமாரை நான் பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால் சுகந்த்குமார் வந்து அதிகமாக ஊரில் இருக்க மாட்டாப்புல, ஐடி எம்ப்ளாயினால பதினஞ்சு நாள் கடலூர்லையும் பாஞ்சு நாள் பெங்களூர்லையும் போயிட்டு போயிட்டு வருவார். கரெக்டான சமயத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி நைட்டு போய் நான் சுகந்த்குமாரை அடிச்சிடலான்றக்காக போயிட்டு இது பண்ணேன். சுகந்த்குமார் வெட்டினோடனே நில குழஞ்சி கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம் கமலீஸ்வரி அவங்க தாயார் வந்து தடுக்க முற்படும் போது என் நண்பன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டேன், கத்தி கொடுத்து நீ மட்டும் தான் வெட்டு நானும் வெட்டுன்னு சொல்லி கமலீஸ்வரி ஒரு வெட்டு வெட்டிட்டேன். வெட்டும் போது நானும் பண்ண டேன்னு கை விட்டேன், என் விரலையும் சேர்த்து வெட்டிட்டேன். வெட்டி அந்த ரத்தம் ஊற்றணும்னா அந்த நான் சின்ன ரத்தம் ஊற்றிருச்சு சிலத்தை டிஸ்போஸ் பண்ண சொல்லி நான் ரத்த காயத்தோட போய் செவுரில் வேற கையை வச்சுட்டேன் தெரியாமல். அதை பிடிச்சி தான் காவல்துறை என்னை வந்து கைது செஞ்சாங்க அப்படின்னா. ஸ்டோரி எல்லாமே கரெக்டாக வருது. நீ மட்டும் தான் வெட்டுவியா நானும் வெட்டுன்னு சொல்லி நண்பர் வெட்டினால ஒரு விரலும் போச்சு. மூன்று பேர், ஒரு சுகந்த்குமார், அவங்க தாயார், ஒரு சின்ன ஒரு பத்து வயசு குழந்தை, அந்த குழந்தையுடைய வாழ்க்கையும் முடிக்கப்பட்டது.
தன் அம்மாவை வந்து இவங்க வந்து சா சாகிறதுக்கு வந்து தூண்டுனதுல ஒரு வகையில் காரணமாக இருந்தாங்கன்னு கொலை செய்ய போகிறாங்க. சுகந்த்குமாரை கொல்லணுங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் போகிறாங்க. கூட அவங்க அம்மாவும் பிள்ளையும் இருந்ததுனால சேர்த்து கொண்டுறாங்க. அப்படிதான்
சேர்த்துலாமா? அதாவது அவங்க அம்மாவை வந்து வசைப்பாடுறாங்க சங்கரானந்த. உன் தாயார் வந்து நல்லவளா எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையாக பேசுனதாகவும், அது மனசு தாங்காமல் இந்த அம்மா அப்படி பேசுதேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காப்புல, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லி. கரெக்டாக அந்த டைம் சுகந்த்குமார் வந்திருக்காரு. அவன் வந்திருக்காரு, சரி இன்னைக்கு தான் கரெக்டான நாள், இன்னைக்கு போய் காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி போனோன்னு ஃபஸ்ட்டு க கவுத்தோட்ட சுகந்த்குமார் திறக்கிற திறந்தோன்னு சங்கரானந்தன் சுகந்த்குமாரை போட்டு வெட்டிடுறாங்க. ரெண்டாவது அந்த அம்மா வந்து தடுக்க வந்து டே அப்படின்னு சொல்லி கமலேஸ்வரி வந்து கத்துது. கத்தும் சாகுல் அமீது என்ன பண்ணுறாப்புல, உன்னையும் ஒன்றும் சூனியங்காலி வரும் வெட்டுறாரு. அப்போது விரல் பட்டு ஒரு சங்கரானந்தோடைய விரலும் போயிடுது. ரெண்டு பேரை மட்டும் கொண்டுட்டான். ஐ விட்னஸ் அந்த குழந்தை இருக்குது, கண்டிப்பாக அந்த குழந்தை போய் சொல்லிடுவோம், அந்த குழந்தைய கொண்டு வராங்க.
இப்போ அந்த சம்பவம் நடக்கும் பொழுது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு எப்படியும் போலீஸ் விசாரணை வளையத்துக்கு வராங்க. ஊர் மக்களோடு மக்களாக நின்று இந்த கைதான இப்போ இருவரும் இப்படி பார்க்குறாங்க, எல்லாத்தையும் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியும் காவல்துறை நெருங்குவாங்கன்னு தெரியும்ல, அந்த பதட்டம் இல்லாமல் மக்களோடு மக்களாக இருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்குற இந்த குணாதிசயம் இருக்கிற குற்றவாளிகளுக்கு பல கேஸில் இதை பார்க்க முடியுது.
இல்லை, அதுதான் தொடர்ந்து உங்களுக்கு படங்களில் வந்து படங்கள்லேயே காமிச்சிடுறாங்க. இந்த மாதிரி இருந்தால் காவல்துறைய வளையத்தில் நம்ம எப்படி சிக்காமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணியிருக்காங்க. வாட்ச் பண்ணிட்டு அப்படி அவங்களுடைய மூவ் தெரிஞ்சுக்கிறதுக்காக காவல்துறை வந்து என்ன யோசிப்பாங்க என்ன செய்வாங்கன்னு பொதுமக்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்களுடைய விசாரணை வளையமே வேற வேற மாதிரி இருக்கும், வேற ஒரு தோரணையாக இருக்கும். சரி, நம்ம கிட்ட வரல, என்னன்னா நம்ம கிட்ட வரலப்பா பரவாயில்ல, விசாரணை வந்து வேற மாதிரி கண்ணோட்டம் தான் போகுது, கரெக்டாக யாரோ திருடனுங்க வந்திருக்காங்க, கொள்ளடிச்சு போயிருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் ஒன்று வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த கோணத்தில் தேடுறாங்கன்ற மைண்ட் செட்டில் இவங்க நிம்மதியாக இருக்க நினச்சிருக்காங்க. ஆனால் இவங்க காம்பவுண்டு சவரில் ரத்தக்கரை பட்டதை வந்து மறந்துட்டாப்புல அந்த பதட்டத்தில் சங்கரானந்த். அதில் தான் மெயினாக மாட்டுறாரு. அது மட்டும் அவர் ஒரு விரல் துண்டும் அங்கேருந்து எடுக்கிறாங்க, வெட்டப்பட்ட விரல் துண்டு. தடயங்கள் எது எல்லாத்தையும் அழிச்சு தடயங்கள் இல்லாமலாம் பண்ணிட்டாங்க. விரல மெயினான விரலை விட்டாங்க. ரத்தக்கரையை வந்து இது பண்ணாமல் இருந்திருக்கலாம், செவுரை தொட்டாங்க, ரத்தத்தை அரைச்சிருக்கலாம், ரத்தத்தோடு வந்துடுச்சு. ஒரு காவல்துறையே ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு கொலை நடந்துருச்சுன்னா இன்றைக்கி இருக்க டேட்டில் வந்து யாரையும் அவ்வளோ சாதாரணமாக ஒரு கொலையாளியை விட்டுறக்கூடாதுன்ற எண்ணத்தில் கரெக்ட் கரெக்டாக இருக்காங்க. ரொம்ப விகிரசமும் ஃபெரோஷியஸாகவும் காவல்துறை வந்து வேலை செஞ்சு அந்த குற்றவாளிகளை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. இப்போ இதில் பார்த்தா சங்கரானந்தோடைய தாயார் மரணத்துக்கு காரணமான சுகந்த்குமார் மட்டும் தான் பழிவாங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய தாயார் சுகந்த்குமார் தாயார் கமலீஸ்வரியும் இழிவாக பேசிடுறாங்க இவரை சங்கரானந்தை.
ம்.
அதை தாங்க முடியாம தான் நீ உன்னால தானே எங்கள் அம்மா இருந்தாங்க, என்னோட தாயார் நான் வந்து இழந்துட்டேனேன்ற ஒரு இந்த இழப்பும் அந்த ஒரு கோபமும் தான் இந்த கொலைக்கான
எப்படியும் இந்த ஒரு ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபடும் போது போலீஸார் தன்னை நெருங்குறாங்கன்னு தெரியும், அல்லது விசாரணை. ஆனால் இது இந்த குற்றவாளியோட மனநிலை இருக்குல்ல, இப்போ இப்போ ஒரு பல செய்திகளை பார்க்குறாங்க, பல விஷயங்கள், எப்படி அந்த காவல்துறை நெருங்க மாட்டாங்களோன்னு ஒரு அனுமானத்தில் எப்படி அணுகுறாங்க அவங்க? குற்றவாளியோட மனநிலையே அப்படி தான் இருக்காது.
படத்தை பார்க்குறாங்க, படத்துலேயே வந்து இப்படி பண்ணால் செய்கிறாங்க, சினிமா பாணியில் தான் தொடர்ந்து எல்லா கொலைகளும் உங்களுக்கு சினிமா பாணியில் தான் வந்துட்டு நடக்குது.
இப்போ சினிமா பாணியில் தான் எல்லாமே,
இவங்க ஒரு சில மர்டர்ஸ் மட்டும்தான் வந்து சிலது வந்து மர்டர் ஃபார் கெயின் ஆகும், சில விஷயங்கள் வந்து கொலைகள் வந்து மாறுபட்டு இருக்கும். முக்கால்வாசி மர்டர்ஸ் எடுத்தால் சினிமா பாணியில் நடத்துகிறாங்க. இந்த வகையில் நம்ம போனோம்னா நம்ம மாட்ட மாட்டோம், அந்த வகையில் போனோம்னா போலீஸ் பிடிக்க மாட்டோம். போலீஸ் எப்படி இருந்தாலும் காவல்துறையை வந்து ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு அக்யூஸை பிடிக்கிறாங்கன்னா ஈஸியாக ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்துருவாங்க. வெளியே இருந்து பார்க்குறவங்க வந்து நம்ம தப்பிச்சுக்கிறோன்ற மைண்ட் செட் இருந்துட்டு அப்படியே காவல்துறை கூடயே ட்ராவல் பண்ண நினைப்பாங்க. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியும்? சம்பவ இடத்துல வந்து போலீஸ் பார்க்கறது, பேசுறது, விசாரிக்கிறது மட்டும் தான் இது பண்ணுவாங்க. அதை தவிர்த்து ஆ அது எப்படி தெரியாதுல்ல, அது தெரியாத போது ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்கிறது.
அவங்க எந்த பாதையில் நகர்றாங்கன்னு தெரியாதுல்ல. இப்போ ஒரு ரவுடிசம் சார்ந்து ஒரு கொலை நடக்குது, அந்த மாதிரி கொலை சம்பவங்கள் இப்போ அதிகரித்து வருது. ஆனால் இதையெல்லாம் தடுப்பதற்கு ஒரு போலீஸ் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் எடுக்கலாம், அவங்கள மானிட்டர் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இது போன்ற கொலை சம்பவங்கள் எப்படி இருக்கு?
இந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து சொந்தமாக பாதிக்கப்பட்டிருக்காரு பாதிக்கப்பட்டிருக்காரு மன ரீதியாகவும்
ஆ
ஒரு மென்டல் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டனால தான் பழி வாங்கணும், தன் தாயாருடைய அந்த மரணத்துக்கு பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இவர் ஒரு குற்றவாளியாகிறார். இது இப்போது நம்ம ஊரில் வந்து முன்னாடி காலத்தில் வந்து மனிதர்கள், அதாவது மிருகத்தை மிரு மிருகம் வந்து மாற்றி அடிக்கும், மாற்றி கொல்றது உண்டு. இப்போ ம மனிதர்கள்லாம் பண்ணுறாங்க. இப்போ அதே மாதிரி எனக்கு ஒரு துன்பம் நிகழ்ந்துருச்சு, எனக்கு மனவசம் ஆயிடுச்சுன்னா அவனையே திருப்பி அழிச்சாதான் இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அது வந்து சந்தோஷப்பட்டு மறுபடியும்
ஒரு பழி வாங்குறதுனா ஒரு செயலாக தான் இது இருக்குது. இப்போ ஒரு ஏன்னா இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ தொடர்ந்து படுகொலைகள், கொலை சம்பவங்கள் நிறைய செய்திகள் செய்தித்தாளில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ அது போன்ற செய்திகளை வந்து இப்போ போலீஸ் வந்து ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நான் வந்து பாடம் எடுக்கிறேன் அப்படின்னு கமிஷனர் சொல்கிறாரு. அது மாதிரி பல ஸ்டேட்மெண்ட் போலீஸ் வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தடுக்க முடியாது இல்லையா?
இது அவங்களுடைய சொந்த மனசை சார்ந்ததில்லை. ஒருத்தர் வந்து என்ன யோசிக்கிறான்னு யாருக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னு தெரியாது, நான் என்ன யோசிக்கணும்னு தெரியாது, மக்கள் என்ன யோசிக்கிறாங்க யாருக்கும் தெரியாது.
ஆ
எல்லாத்துக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தருக்கு வருமானம் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு உணவு, அந்த வருமானம் இருக்கனால உணவு ஒரு சில இன்றைக்கி டேட்டுக்கு வரைக்கும் அவங்க நினச்ச சாப்பாடு சாப்பிட முடியல, நினச்ச உடைமைகளையோ உடையோ உடுத்த முடியல, நினைக்கிற மாதிரி கார்லேயோ வசதியான வாழ்க்கையை வந்து வாழ முடியல. அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அவங்களுக்கு இன்னும் ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாகிடுறாங்க. இல்லை ஃப்ரஸ்ட்ரேஷன் நடக்கிற கொலைகள் தானே. ஒருத்தர் ஃப்ரஸ்ட்ரேஷன் எந்த டைமில் ஆகிறான்னு யாருக்குமே சொல்ல முடியாது. ஒரு வாகனத்தில் டூ வீலரில் போகிறாங்க, ஒரு பணிக்கு போகும்போது கூட ஆஃபீஸ் போகிறோன்ற கிணத்துல போகிறாங்க. ஆனால் அவங்க யோசனை திங்கிங் எவ்வளோ திங்கிங்கோட போவான். இந்த மாதத்தில் இது வாங்கணும், இந்த வேலை இருக்குது, அது இருக்குது, இதை செய்யணும், ஃபீஸ் கட்டணும், இல்லை எனக்கு தேவையானது வாங்கணும், இஎம்ஐ கட்டணும், பேங்க் லோன் இருக்குது, அந்த மாதிரி எண்ணங்கள் தான் போகுமே தவிர்த்து ஆஃபீஸ்க்கு போய்ட்டு நம்ம வேலை செய்யணும், வேலை செஞ்சால் பணம் வருன்றது அப்பார்ட், அது வந்து அவங்களுடைய ரெகுலர் பேசிஸ் தான். ஆனால் யோசனைகள் எவ்வளோ பல்வேறு யோசனைகள் இருக்குது. அப்போ வந்து ஒருத்தன் என்ன யோசிக்கிறான்னு காவல்துறையில் யூகிக்க முடியாதுல்ல.
ம்
இன்னி டேட்டு வந்து ஒரு மூணு பேர் வந்து மர்டர் பண்ணுறாங்கன்னு சொல்லி காவல்துறை முன்னாடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து மர்டர் ஸ்டாப் பண்ண முடியும்.
இப்போ ஒரு கொள்ளை கொள்ளை நடி கொள்ளை அடிக்க வந்திருக்காங்க, அப்போ சம்பவம் நடக்குதுன்னா அதை கொள்ளை அடிக்கிறத தடுக்கிறத ஒரு பணியாக அவங்கள பார்க்க முடியும்.
ஆனால் அப்புறமா தான் தெரியும்
ஆனால் உள் வஞ்சன்ஸோட இருக்கிறத எப்படி கண்டித்து தடுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி.
அது நடந்த அப்புறமா தானே இதுவாகுது. பெரும் ஒரு துயரம் தான். ஆனால் ஒரு சின்ன குழந்தை, ஒன்றும் தெரியும், இப்போ தான் பத்து வயசாக வர குழந்தை, அஞ்சாம் வகுப்பு தான் படிக்குது.
ம்
இன்னும் அது வாழ்க்கையில் எவ்வளவோ பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும்.
அதான் ஒரு அவர்களுடைய
அந்த குழந்தைய ஒரு விட்னஸ் ஆகிடக்கூடாதுன்றக்காக தான் அந்த குழந்தைய வந்து கொண்டு இருக்கேன்.
அவர்கள் வந்து பழிக்கு பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு சின்ன குழந்தையோட உயிர்.
அவங்களோட அவங்களோட மெயின் எய்மு சுகந்த்குமாரை காலி பண்ணணும்னு சொல்லி தான் சங்கரானந்துக்கு கொண்டு எண்ணம். அவங்க தாயார் வந்து பேசுகிறத வந்து அந்த சைடு பார்த்தோன்னே அவங்க நண்பர் அந்த ஒரு நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுறாருல, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னும் போது பார்க்கும்போது சரி நீ இது பண்ணுற, சரி நானும் உனக்காக அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தாயார் கமலேஸ்வர் அடிக்கிறாங்க. இதில் நடந்த இன்சிடென்ட்லாம் பார்த்துட்டு குழந்தை பயந்துருக்கேன். சரி வெளியே சொல்கிறப்பறம் குழந்தைய அவங்க கொண்டு வராங்க.
இந்த சம்பவம் மிகப்பெரிய பெரிதளவில் ஒரு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நார்மலாக வெட்டி கொல்லலை, பெட்ரோல் ஊற்றி எரித்து வீடை மூடி ஒரு துர்நாற்றம் ஏற்பட்டு பொதுமக்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு பிறகு வெளியே வருது இல்லையா? இது ஒரு கொடூர கொலையாக தானே பார்க்க முடியுது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்காமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுப்பாங்கிறத பொறுத்து பார்ப்போம். பட் இதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.